ASHVISMOM.
Hi, வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel ASHVI'S mom. இன்றைக்கி வந்து நான் சக்கரவள்ளி கிழங்குல pancake செய்ய போகிறேங்க. வெஜிடேரியனில் இந்த ஸ்வீட் பொட்டேட்டோவில் வந்து pancake ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த கிழங்கு சாப்பிடாதவங்க கூட இந்த pancake விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு சக்கரவள்ளி கிழங்கை நம்ம வந்து வேக வச்சிடலாம். கிழங்கு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், உங்களுக்கு இப்போ இப்படி பார்த்தாவே தெரியும். லைட்டாக நான் வந்து அமுத்தி அமுத்தி இப்படி விட்டுருக்கேன், அவ்வளோதான். ரொம்ப போட்டுலாம் நான் கூழ் மாதிரிலாம் நான் மசிக்கலை. இப்போ வந்து இந்த pancake பேட்டர் இந்த எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு கப் மைதா இன்னைக்கு எடுத்திருக்கேன். ஒரு கப் மைதாவுக்கு அரை கப் சுகர் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சுகர் வந்து ரொம்ப ஜாஸ்தி வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஆஃப் கப் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் போதும், நிறைய வேண்டாம். பேக்கிங் பவுடர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக சுக்கு பொடி, இது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து இப்போ ஆட் பண்ணக்கூடாதுங்க. நம்ம மாவு வந்து ஃபஸ்ட்டு நம்ம பிசைஞ்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து சக்கரவள்ளி கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நாம் நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோங்க. இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஸ்வீட்டில் எப்பயுமே வந்து கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிங்கன்னா இனிப்பை கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். அதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற சக்கரவள்ளி கிழங்கையும் நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இப்போ இந்த சக்கரவள்ளி கிழங்குல பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நார் மாதிரி வரும். அந்த மாதிரி கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி இருக்கிற கொஞ்சம் நாரெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. வந்து தெரியும், இப்போ இந்த சக்கரவள்ளி கிழங்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நான் மசிக்கலை, நல்லாவே தெரியுது பார்த்தீங்களா. இந்த மாதிரி தான் மசிக்கணும். அப்போ தான் வந்து சாப்பிடும் போது நமக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இதை வந்து ஒரு டென் மினிட்ஸ் வந்து அப்படியே நம்ம விட்டுறலாம். டென் மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம மாவை எடுத்து தோசைக்கல்ல நம்ம போடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. இப்போ வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவு எடுத்து நம்ம ஊற்றிடலாம்.
இது வந்து pancake இல்லையா, அதனால ரொம்ப பெருசாலாம் ஊற்றாம இந்த மாதிரி சின்னதாக ஒரு சர்க்கிள் போட்டுக்கோங்க. இப்போ இது வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். கொஞ்சம் வெந்ததும் இது மேலே லைட்டாக நெய் விட்டுக்கோங்க. அடுப்பு வந்து கொஞ்சம் சிம்மிலேயே வச்சுக்கோங்க. இப்போ அப்படியே திருப்பி போட்டுடலாம். பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது நம்மளுடைய ஸ்வீட் பொட்டேட்டோ pancake. பேன் கேக்கை திருப்பி போட்டதும் ரொம்ப அடுப்பு வந்து சிம்மில் இருக்க வேண்டாம், கொஞ்சம் லைட்டாக மீடியமாக வச்சுக்கோங்க. பாருங்க, ரெண்டு பக்கமுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இன்னொரு pancake ஊற்றிடலாம். அதுக்கும் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நெய் விட்டுக்கிட்டு நம்மளுடைய இந்த மாவை ஆட் பண்ணிடலாம். இப்போ இது வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். மேலே கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். இதே மாதிரியே நம்ம எல்லா மாவையுமே இந்த மாதிரி சுட்டு எடுத்துடலாம். இப்போ இந்த பேன் கேக்கை எடுத்துடலாம். பார்க்கறதுக்கு பாருங்களேன், போலி மாதிரியே இருக்குல்ல, டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நம்மளுடைய சக்கரவள்ளி கிழங்கு pancake இப்போ ரெடியாக இருக்குது. இது தாராளமாக நம்ம சாப்பிடலாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை இப்படியும் சாப்பிடலாம். இது மேலே வந்து ஹனி, சாக்லேட் சிரப்பு, இந்த மாதிரி சில டெக்கரேஷன் ஐட்டம்லாம் கூட பண்ணிவிட்டு தாராளமாக நீங்கள் சாப்பிடலாம். Thank you friends, thanks for வாட்சிங் my video. Bye bye.
யாருக்கும் வரல. உங்களுக்கு திருச்சி அவங்க ஸ்டாலின் கரெக்டாக இருக்கும். கோயம்புத்தூர் சூப்பர்யா.